அனைவருக்கும் வணக்கம். Akilavlogs YouTube channel மூலிமா இன்னைக்கு நம்ம திருக்குறளை பற்றி பார்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, திருக்குறளை பற்றி தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்க. வாங்க எல்லாரும். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக அறத்துப்பால், இரண்டாவது பொருட்பால், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால். இரண்டுமே ஒன்னே தான். இந்த அறத்துப்பாலில் நான்கு பிரிவு இயல் இருக்கு. என்னென்ன இயல்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். நான் இந்த நான்கு இயல்லையும் ஒவ்வொரு இயல்ல எத்தனை அதிகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல்ல நான்கு அதிகாரமும், இல்லறவியல்ல இருபது அதிகாரமும், துறவறவியல்ல பதிமூன்று அதிகாரமும், ஊழியல்ல ஒரு அதிகாரமும் ஆக அறத்துப்பால்ல மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் இருக்கின்றது. பொருட்பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டாவதாக இருக்கிற பொருட்பால்ல அரசியல், அமைச்சியல், அரணியல், கூலியல், படையியல், நட்பியல், குடியியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு இயலை பார்க்கலாம். இந்த அரசியல்ல இருபத்தைந்து அதிகாரங்கள் உள்ளது. அமைச்சியல்ல பத்து அதிகாரங்களும், அரண்யல்ல இரண்டு அதிகாரமும், கூலியல்ல ஒரு அதிகாரமும், படையியல்ல இரண்டு அதிகாரமும், நட்பியல்ல பதினேழு அதிகாரமும், குடியியல்ல பதிமூன்று அதிகாரமும் ஆக மொத்தம் பொருட்பால எழுபது அதிகாரங்கள் உள்ளது. அடுத்ததாக இந்த மூன்றாவதா இருக்கிற பால் வந்து பாத்தீங்கன்னா காமத்துப்பால். இதுல ஆண்பால், ஆண்பாலியல், பெண்பாலியல், இருபாலியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு இதுலயும் பாத்தீங்கன்னா ஆண்பாலியல் இயல்ல ஏழு அதிகாரமும், பெண்பாலியல்ல பனிரெண்டு அதிகாரமும், இருபாலியல்ல ஆறு அதிகாரமும் ஆக மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்குது. இப்ப அறத்துப்பால்ல முப்பத்தெட்டு அதிகாரமும், பொருட்பால்ல எழுப எழுபது அதிகாரமும், காமத்துப்பால்ல இருபத்தைந்து அதிகாரமும் ஆக மொத்தம் திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அறத்துப்பால்ல வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் இன்ட்டு பத்துன்னு போட்டீங்கன்னா மொத்தம் அறத்துப்பால்ல மட்டுமே முன்னூத்தி எண்பது குறள் இருக்கு. பொருட்பால்ல எழுநூறு குறள் இருக்கு. இதுதான் இருக்கிறதுலயே பெரிய அதிகாரங்கள். அதுல காமத்துப்பால்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது அதிகாரம் இருக்கு. மொத்தம் முன்னூத்தி எண்பது, எழுநூறு, இருநூற்றி ஐம்பது ஆக மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு திருக்குறள்ல. இதுல பாத்தீங்கன்னா சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்ல இருக்கு. இது ஒரு நூலா இருக்கு. இதோட சிறப்பு அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களே அதிகமான பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். அதே மாதிரி திருக்குறள்ல வந்து அதிகமான அறங்களை சொல்றாங்க. இந்த திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்ல அதிகமாக அறங்களை பற்றியே சொல்லும் ஒரே நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். அதே மாதிரி அதிகமான செயல்களை கொண்ட நூல் எதுன்னு நம்ம பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல அதிகமான செயல்களை கொண்ட ஒரே நூல் திருக்குறள் தான்.
இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா வெண்பாக்கள் ஆனது. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வெண்பாவால் ஆன ஒரே நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அதே மாதிரி ஒன்னே முக்கால் அடி கொண்ட ஒரே நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். இது வந்து எப்படி இதுல இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகரத்துல தொடங்கி நகரத்துல முடியும் ஒரே நூல் வந்து திருக்குறள். அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் வருதுங்களா, அது மாதிரி முதல் எழுத்து வந்து ஆவல தொடங்கி நாவல முடியும் இந்த திருக்குறள்ல. இந்த திருக்குறளோட சிறப்பை வந்து ஆஹ் எடுத்து கூறும் ஒரே நூல் வந்து, அது அதிகமான நூல்கள் இருக்கு, அது வந்து திருவள்ளுவ மாலை. இதோட சிறப்பை பத்தி எடுத்து கூற நூல். திருக்குறளை முதன் முதலாக யார் பதிப்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பலவான தம்பிரான் அப்படின்றவரு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் வருஷம் இதை பதிப்பிச்சாரு. இந்த திருக்குறளோட சிறப்பை நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இதுல வந்து நம்ம Akilavlogs channel மூலியமா தினந்தோறும் ஒரு திருக்குறளும் அதோட பொருளும் நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு முதலாவதாக திருக்குறள்ல இருக்கிற அறத்துப்பால்ல கடவுள் வாழ்த்தா இருக்கிற முதல் திருக்குறளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு பல பேர் பலவிதமா உரை சொ உரையை சொல்லிதான் பொருள் சொல்லியிருந்தாலும் சாலமன் பாப்பி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா எளிமையா குழந்தைங்களுக்கு மனசுல பதிகிற மாதிரி ஒரு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுத்துக்கள் எல்லாம் அகர் அகரத்தில் தொடங்குகின்றன, அது போல உலகம் கடவுளில் தொடங்குகின்றது. அதாவது எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன, அது போல உலகம் கடவுளில் தொடங்குகின்றது அப்படின்னு சொல்லிட்டு சாலமன் பாப்பையா சொல்லியிருப்பாரு. எல்லா எழுத்துக்கும் முதல் எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா அகரம், அதாவது ஆ. அது மாதிரி இந்த உலகம் வந்து எதுல இருந்து தொடங்குது? கடவுள் மூலியமா தானே. அதுதான் அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்லியிருப்பாரு. இந்த நாங்க திருக்குறள் சொல்ற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் வந்து Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.